வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். நாளை அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து இருபத்தி ஏழாம் தேதி காலை புயலாக மாறும் என வானிலை மையம் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் முதல் புயலான இதற்கு மோந்தா என பெயரிடப்படும். தமிழகத்தில் இன்று முதல் முப்பதாம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இன்று கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம். மோந்தா புயல் உருவாகும் இருபத்தி ஏழாம் தேதி சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி துவங்கியது. தமிழகத்தில் மழைப்பொழிவு தீவிரமடைந்திருப்பதால் லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படும் எலி காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. எனவே தேங்கியுள்ள மழைநீரில் வெறும் காலில் நடக்க வேண்டாம் என பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. சுழல் வடிவ நுண்ணுயிரியான லெப்டோஸ்பைரா எனப்படும் பாக்டீரியாவால் எலி காய்ச்சல் ஏற்படுகிறது. இந்த பாக்டீரியா விலங்குகளுக்கு பரவி அவற்றின் வாயிலாக மனிதர்களிடம் தொற்றிக்கொள்ளும் நோய். இது சிறுநீரகம் மற்றும் நுரையீரலில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நாய்கள், பன்றிகள், கால்நடைகளின் சிறுநீர் வாயிலாகவும் குறிப்பாக எலிகளின் கழிவு வாயிலாகவும் மனிதர்களுக்கு இந்த நோய் வேகமாக பரவுகிறது. பொதுவாக மழை பொழிவிற்கு பின் நோய் பாதிப்பு அதிகரித்து காணப்படும். நாடு முழுவதும் ஆண்டுதோறும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் எலி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதை தடுக்க மத்திய அரசு லெப்டோஸ்பைரோசிஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டிற்கான திட்டத்தை தமிழகம், குஜராத், கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா மாநிலங்களிலும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளிலும் துவக்கியது. எலி காய்ச்சல் நோயை கண்டறிய மத்திய அரசால் சென்னையில் உள்ள மாநில பொது சுகாதார ஆய்வகம் உட்பட பத்து ஆய்வகங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இங்கு எலி காய்ச்சல் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டு தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறுகையில், எலி காய்ச்சல் பாதிப்பை உறுதிப்படுத்த R T P C R பரிசோதனை முன்னெடுக்கப்படுகிறது. கடந்த ஆண்டில் இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோருக்கு எலி காய்ச்சல் கண்டறியப்பட்டது. இந்த ஆண்டில் இதுவரை ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானோருக்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாதிப்பு உள்ள மாவட்டங்களில் மருத்துவ கண்காணிப்பு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. தேவைப்படும் இடங்களில் நடமாடும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுகின்றன.
பொதுமக்கள் தேங்கியிருக்கும் மழைநீரில் வெறும் கால்களில் நடக்கக்கூடாது. தொற்று உள்ள உயிரினங்களின் கழிவுகள் மழைநீரில் கலந்திருக்கக்கூடும். அதில் கால் வைத்தால் நம் உடலிலும் தொற்று ஊடுருவ வாய்ப்புள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் இருத்தல் அவசியம். வெளியே சென்று வந்த பின் கை கால்களை நன்னீரில் நன்றாக சோப்பு போட்டு அலச வேண்டும். உடல் முழுவதும் சோப்பு போட்டு குளிப்பது சிறந்தது என கூறினர். வங்கக்கடலில் புதிய புயல் சின்னம் உருவாகியுள்ளதால் ஒன்பது துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்ற சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி சென்னை, நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி புயலாக வலுப்பெறும் சாத்தியம் உள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புயல் கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.